வணக்கம் நேயர்களே, மற்றும் ஒரு துறைக்கப்பால் நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இன்றைய துறைக்கப்பால் நிகழ்ச்சியில் எங்களோடு இணைந்திருக்கின்றார் மட்டக்களப்பு காத்தான்குடி பிரதேச செயலக கலாச்சார உத்தியோகஸ்தர் எம் I am Jawahir அவர்கள் எங்களோடு இணைந்திருக்கின்றார். அவரை பற்றி குறிப்பாக உங்களுக்கு சொல்லணும் என்றால், அவர் வந்து அகில இலங்கை ஜமியத்துல் உலமா காத்தான்குடி கிளையின் செயலாளராகவும் காத்தான்குடி பள்ளி வாயில்கள் முஸ்லிம் நிறுவனங்களின் முன்னாள் செயலாளராகவும் இவர் இருந்திருக்கிறார். அவரை முதல்ல முதல்ல நிகழ்ச்சிக்குள் உள்வாங்கிக் கொள்வோம். வணக்கம்.
நல்ல
எப்படி சுகமா இருக்கிறீங்களா?
நல்ல
நிகழ்ச்சியின் ஆரம்பத்தில் உங்களை இப்படி அறிமுகத்தோட நிகழ்ச்சி ஆரம்பிக்கலாம்.
உண்மையிலே இந்த நிகழ்வுக்கு அழைத்தமைக்கு இந்த தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு உண்மையிலே நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே இவ்வாறான நிகழ்வுகள் ஊடாக சமூகங்களுக்கு மத்தியிலே அல்லது பல்வேறுபட்ட எங்களுடைய நாட்டிலே இருக்கின்ற ஆளுமைகள் பல்வேறுபட்டவர்களை எல்லோரும் அறியக்கூடிய அல்லது ஒவ்வொருவர்களுடைய வேலைகளையும் மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை நான் நினைக்கிறேன் இவ்வாறான நிகழ்வுகள் ஏற்படுத்தும் என்று நினைக்கிறேன்.
தொடர்ச்சியாக உரையாடலாம். நீங்க வந்து உங்களது ஆரம்ப கல்வி, உயர்கல்வியை நீங்க எங்க?
உண்மையிலே நான் ஆரம்ப கல்வியினை காத்தான்குடியிலே இருக்கின்ற அல்ஹிரா மகா வித்தியாலயத்திலே தான் நான் ஆரம்ப கல்வியினை கற்றேன்.
ம்ஹும்.
அங்கு தொடர்ந்து நான் கல்வியை கற்றுக்கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே காத்தான்குடியிலே இருக்கின்ற ஒரு பிரபல்யமான ஒரு ஜாமியா மதரசா என்று அழைக்கப்படுகின்ற
ம்ஹும்.
ஜாமியத்துல் ஃபலாஹ் அரபு கல்லூரியிலே என்னுடைய கல்வியினை மார்க்க கல்வியினை தொடர்வதற்காக வேண்டி நான் இணைந்தேன்.
ம்ஹும்.
அதிலே இணைந்ததற்கு பின்னர் அந்த கல்லூரியிலே ஹிஃபுல் என்று சொல்கின்ற முஸ்லீம்களுடைய மிக பிரதானமான ஒரு கோட்பாடுகளை அமையப்பெறுகின்ற மிக முக்கியமான மூலாதாரமாக இருக்கின்ற அல் குர்ஆனை முழுமையாக மனனம் செய்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தை இறைவன் எனக்கு தந்தான்.
ம்ஹும்.
ஒரு நான்கு வருடம் ஆரம்பத்திலே அந்த அல் குர்ஆனை மனனம் இடுகின்ற அந்த கற்கையை நான் முடித்தேன். அதுக்கு பின்னால் தொடர்ந்து அந்த கல்லூரியிலே இஸ்லாம் சம்பந்தமான இஸ்லாத்தினுடைய அடிப்படையான விடயங்கள், இஸ்லாமிய அடிப்படையான அதனோடு தொடர்பான மார்க்க கல்வியினை அந்த கல்லூரியிலே கற்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது.
ம்ஹும்.
ஏழு வருடங்கள் அங்கு நான் தொடராக கல்வியினை கற்றேன். அந்த சந்தர்ப்பத்திலே தான் இலங்கையினுடைய பொது பரீட்சையாக இருக்கின்ற கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை, அதே போன்று உயர்தர பரீட்சைகளை அந்த கல்லூரியிலே இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே படிக்கக்கூடிய அந்த பரீட்சைகளிலே தோற்றி மிக அழகான சித்திகளை பெறக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை இறைவன் எனக்கு தந்தான்.
ம்ஹும்.
அதனைத் தொடர்ந்து நான் அங்கிருந்து ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு இரண்டு வருடங்கள் அந்த கல்லூரியிலே நான் கல்வியினை படிப்பிப்பதற்காக வேண்டி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே எனக்கு தென்கிழக்கு பல்கலைக்கழகத்திலே பட்ட படிப்பை படிப்பதற்குரிய ஒரு சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தது.
ம்
எனவே நான் அந்த சந்தர்ப்பத்திலே அந்த கல்லூரியிலே படித்து கொண்டு தொடர படிப்பித்து கொண்டு நான் அந்த தென்கிழக்கு பல்கலைக்கழகத்திலே அரபு மொழியிலே சிறப்பு பட்டதாரியாக ஆகுவதற்காக வேண்டி ஒரு நான்கு வருடங்கள் நான் அங்கு கற்றக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தது. அதுக்கு பின்னால் ஒரு இரண்டு வருடம் தென்கிழக்கு பல்கலைக்கழகத்திலே உதவி விரிவுரையாளராக கடமையாற்றியதற்கு பின்னர் நான் நேரடியாக இலங்கையினுடைய கிழக்கு மாகாண கலாசார திணைக்களத்தினால் நடத்தப்பட்ட அந்த போட்டி பரீட்சையிலே கலந்து கொண்டு அதற்கு பின்னர் நான் இன்று ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டிலே இருந்து கலாசார உத்தியோகத்தராக நான் கடமையாற்றி கொண்டிருக்கிறேன்.
ம் நீங்கள் இப்போ தற்போது கூறியிருந்தீர்கள் அல் குர்ஆனை முழுமையாக மரணம் செய்தேன் என்று. நாங்களும் சமீபத்திய காலமாக தொடர்ச்சியாக அது நிறைய செய்திகளை வந்து எங்களது டான் நியூஸ் செய்திகளிலே நாங்கள் ஒளிபரப்புறாங்க. அல் குர்ஆனை முழுமையாக மரணம் செய்த மாணவர்கள் கௌரவிக்கப்பட்டார்கள். அப்போ எங்களுக்கு வந்து ஒரு ஒரு தெளிவுபடுத்தலை சொல்லுங்க, அந்த ஒரு அல் குர்ஆனை முழுமையாக மரணம் செய்யறதுக்கு உங்களுக்கு எவ்வளவு நாள் தேவைப்பட்டது?
பொதுவாக அல் குர்ஆனை மனனமிடுகின்ற அந்த சந்தர்ப்பம் என்பது ஒவ்வொருவர்களுக்கு வித்தியாசமாக இருக்கும்.
ம் ம்
அந்த அல் குர்ஆனை இறக்கிய அந்த அல்லாஹ் எங்களுக்கு சொல்கின்ற ஒரு வார்த்தை தான், அந்த அல் குர்ஆனை நாங்கள் மனனமிடுவதற்கு இலகுபடுத்தி இருக்கிறோம்.
ம்
வலக்கது யஸ்ஸர்னல் குர்ஆன் லித்திக்ரி ஃபஹல் மின் முத்தக்கிர் என்று அந்த அல் குர்ஆனிலே ஒரு வாக்கியம் வருகிறது.
ம்
அந்த அல் குர்ஆனை மனனமிடுவதற்கு இலகுபடுத்தி இருக்கிறோம். சிலர்கள் அந்த அல் குர்ஆனை ஒரு மாதத்திலும் மனனமிடுவார்கள்.
ம்
சிலர்கள் அதனை பத்து வருடம், ஒன்பது வருடம், எட்டு வருடம் என்று அந்த அல் குர்ஆனை மனனமிடக்கூடிய அந்த ஆளுமையை ஒவ்வொருவர்களும் பெற்றுக்கொள்வார்கள்.
ம்
ஆனால் இருக்கின்ற மிக ஒரு அற்புதமான ஒரு விடயம் என்னவென்றால், எந்த வயதினர்களும் அந்த அல் குர்ஆனை மனனமிடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது.
ம்
சுமாராக நாங்கள் பார்க்கக்கூடிய அமைப்பிலே சுமார் ஒரு எழுநூறு எண்பது பக்கங்களுக்கு மேலே இருக்கின்ற ஒரு புத்தகமாக நாங்கள் அதனை பார்க்க முடியும். அதனை நாங்கள் முழுமையாக மனனமிடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கிறது. ஆனால் பொதுவாக ஒரு சாதாரணமாக ஒரு இரண்டு அல்லது மூன்று வருடங்களுக்குள்ளே அந்த அல் குர்ஆனை முழுமையாக அவர்கள் மனனமிட்டுக் கொள்வார்கள். ஏனென்றால் அண்மையிலே கூட காத்தான்குடியிலே கூட ஒரு இளம் சகோதரர் அவர் தன்னுடைய பார்வையை இழந்திருந்தாலும் கூட கேள்வி புலனின் ஊடாக அந்த அல் குர்ஆனை முழுமையாக அவர் மனனம் கூடிய ஒரு செய்தியை நீங்கள் உங்களுடைய டான் செய்தியிலே நீங்கள் இருப்பீர்கள்.
ம் சரி, ஒளிபரப்பில். அடுத்ததாக நான் கேட்க வேண்டிய இன்னொரு கேள்வி என்னென்னா, நீங்க அந்த அல் குர்ஆனை மரணம் செய்யறதுக்கு முதல்ல இருந்த மனநிலையும் மரணம் செய்து முடிச்சதுக்கு பிறகு உங்களோட மனநிலையும் எவ்வாறு இருந்தது?
உண்மையிலே அந்த அல் குர்ஆனை மனனமிடுவதற்கு முன்னாலே இதனை முடிக்கலாமா, இதனை மனனமிடலாமா என்கின்ற ஒரு எண்ணம் இருந்தது.
ம்ஹும்.
ஆனால் அதனை மனநமிட்டு கொண்டு போகின்ற போதும் கூட இதனை நாங்கள் முழுமையாக மனமிடுவோமா என்கின்ற ஒரு பார்வை எங்களுக்கு இருந்தது.
ம்ஹும்.
ஆனால் அதற்கு பின்னர் தான் நாங்கள் யோசித்தோம், இதனை மிக இலகுவாக நாங்கள் மனநமிட முடியும் என்கின்ற விடயம். இதை இப்பொழுது யாரும் கேட்டால் நாங்கள் சொல்லலாம், உண்மையிலே இந்த அல் குர்ஆனை மிக இலகுவாக என்ன செய்யலாம், மனநமிடக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது என்ற விடயத்தை சொல்லக்கூடியதாக இருக்கு.
தொடர்ச்சியாக நாங்கள் நிறைய விடயங்களில் அல் குர்ஆன் சம்பந்தமாக உரையாடி கொண்டு வரோம். அடுத்த கட்டத்துக்கும் செல்வோம். நீங்க வந்து கலாச்சார உத்தியோகஸ்தராக எத்தனையாம் ஆண்டு எந்த பிரதேச செயலக பிரிவில் உங்களோட கடமையை ஆரம்பிச்சீங்க?
நான் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறக்காமம் பிரதேச செயலகத்திலே தான் முதன் முதலாக கலாசார உத்தியோகத்தராக நான் கடமையாற்றினேன். அதுக்கு பின்னால் தொடராக ஒரு நான்கு வருடங்கள் இறக்காம பிரதேச செயலகத்திலே கலாசார உத்தியோகத்தராக கடமையாற்றி, அதுக்கு பின்னர் நான் நிந்தவூர் பிரதேச செயலகத்திலேயும் ஒரு நான்கு வருடங்கள் கலாசார உத்தியோகத்தராக கடமையாற்றி, அதுக்கு பின்னர் நான் காத்தான்குடி பிரதேச செயலகத்திலே கலாசார உத்தியோகத்தராக கடமையாற்றி கொண்டிருக்கிறேன்.
இந்த கலாச்சார உத்தியோகஸ்தராக நீங்க அந்த கடமையாற்றி கொண்டிருக்கிற அந்த காலப்பகுதியில நீங்க எதிர்கொள்ற சவால்கள் என்ன?
உண்மையிலே கலாசார உத்தியோகத்தராக கடமையாற்றி கொண்டிருக்கின்ற போது ஏற்படுகின்ற சவால்கள் என்கிறதை பார்க்கிலும் உண்மையிலே இது ஒரு பல பாகத்திலும் அல்லது பல கோணத்திலே நோக்க வேண்டிய ஒரு கலாசார உத்தியோகத்தர் என்கின்ற ஒரு பதவியாக இருக்கிறது.
ம்.
உண்மையென்றால் இதிலே எல்லா துறைகளையும் நாங்கள் உள்ளடக்க முடியும்.
ம்.
உண்மையிலே பாடசாலைகளோடு எங்களுக்கு தொடர்பு இருக்கிறது. அதே போன்று மதரசாக்கள் என்று ஆன்மீக ரீதியான அந்த பாடசாலைகள் அதனுடைய கல்லூரிகளோடு எங்களுக்கு தொடர்பு இருக்கிறது. அதே போன்று கழகங்கள் இருக்கிறது, அதாவது கலை கழகங்களோடு தொடர்பு இருக்கிறது.
ம்.
அதே போன்று உங்களை மாதிரி இந்த தொடை தொடர்பு சாதனங்களோடு மீடியாக்களோடு புழங்கக்கூடியவர்களோடு எங்களுக்கு தொடர்பு இருக்கிறது.
ம்.
இவ்வாறு சமூகத்திலே இருக்கின்ற எல்லா விதமானவர்களோடும் நாங்கள் தொடர்பு பட்டு அவர்களோடு வேலை செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இந்த கலாசார உத்தியோகத்தராக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே கிடைத்திருக்கிறது.
நீங்க வந்து ஒரு கலாச்சார உத்தியோகஸ்தராக செயற்பட்டு கொண்டு வரீங்க, அதே வேளையில சமய கடமைகளையும் செய்து கொண்டு வரீங்க. இந்த இரண்டுக்கும் இடையில நீங்க எப்படி உங்க நேர கட்டமைப்பை கட்டமைத்துக் கொள்றீங்க?
உண்மையிலே கலாசார உத்தியோகத்தராக கடமையாற்றுகின்ற அந்த சந்தர்ப்பத்திலே எங்களுடைய அந்த கடமை பட்டியலுக்குள்ளே சமய ரீதியான பணிகளும் இணைக்கப்பட்டிருக்கிறது.
ம்ஹும்.
எனவே எங்களுக்கு அந்த பணிகளை நாங்கள் இணைந்து செய்வது என்பது மிக இலகுவாக இருக்கிறது. இருந்தாலும் எங்களுடைய அலுவலக நேரத்துக்கு பின்னால் காத்தான்குடியை பொறுத்த வகையிலே சமய சமூக பணிகளிலே கூடுதலான நேரங்களை கழிக்கின்ற ஒரு சந்தர்ப்பம் மாலை நேரங்களில் இருக்கிறது.
கேட்கிறது.
எனவே ஆறு மணிக்கு பின்னர் பொதுவாக சமய சமூக பணிகளில் ஈடுபடக்கூடிய சந்தர்ப்பம் இருப்பதனால் எங்களுக்கு அதனை இரண்டையும் இணைந்ததாக கொண்டு போகின்ற ஒரு சந்தர்ப்பம் இருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
ரைட். அடுத்ததாக நீங்க ஒரு கலாச்சார உத்தியோகஸ்தராக செயற்பட்டு கொண்டு வரீங்க. அந்த காலப்பகுதியில இந்த எப்படி நீங்க இந்த மதங்களுக்கு இடையில அந்த ஒற்றுமை தன்மையை பேணக்கூடிய செயற்பாடுகளை நீங்க என்னென்ன செயற்பாடுகள் முன்னெடுத்து கொண்டு வரீங்க?
உண்மையிலே கலாசார உத்தியோகத்தராக இருந்தாலும் அதனை தாண்டி காத்தான்குடி ஜம்மியத்துல் உலமாவோடு அதே போன்று காத்தான்குடி பள்ளிவாயல்கள் முஸ்லிம் நிறுவனங்கள் சம்மேளனத்திலே ஆரம்பத்திலே செயலாளராக இருந்த சந்தர்ப்பத்திலெல்லாம் பல்வேறுபட்ட தென் பகுதியிலே இருக்கின்ற, இலங்கையினுடைய தென் பகுதியிலே இருக்கின்ற சமய, குறிப்பாக சிங்கள பௌத்த சமயத்தைச் சேர்ந்த மதகுருமார்களுடைய தொடர்புகளை வளர்த்து அவர்களை காத்தான்குடிக்கு அழைத்து வந்து அவர்களுக்கு எங்களுடைய சமய சமூக பணிகளை காணுகின்ற சில சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்தது.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
நான் நினைக்கிறேன் ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்னால் இலங்கையில் இருக்கின்ற மிக முக்கியமான நிக்காய, பௌத்த நிக்காயைச் சேர்ந்த அமரபுர நிக்காயைச் சேர்ந்த சுமார் ஒரு இருபத்தி ஐந்து நாயக்க ஹாமதுருமார் காத்தான்குடிக்கு விஜயம் செய்தார்.
ம்ஹும்.
அந்த சந்தர்ப்பத்திலே அவர்கள் காத்தான்குடிக்கு வருகை தந்து எங்களுடைய மத விவகாரங்கள் எவ்வாறு இருக்கிறது, பள்ளி வாயில்களிலே எவ்வாறான நிகழ்வுகள் நடக்கிறது, சமய ரீதியான பணிகளோடு சமூக பணிகள் எவ்வாறு நடக்கிறது, அதனோடு அவர்களுக்கு முஸ்லீம்களோடு இருக்கின்ற கருத்துக்கள், அவர்கள் விளங்கி இருக்கின்ற பிழையான கருத்துக்கள் என்ன என்கின்ற விடயங்களை எல்லாம் நேரடியாக அவர்கள் கண்டு பேசி அந்த விடயங்களை அவர்கள் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் இருந்தது.
ம்ஹும்.
இதே போன்றுதான் அகில இலங்கை ஜம்மியத்துலமா கொழும்பிலே இருந்து ஒரு குழுவினர்கள் வந்தார். அந்த குழுவினர்கள் வந்து எங்களோடு தொடர்பாகி காத்தான்குடி ஜம்மியத்துலமாவோடு இணைந்து அவர்கள் பல இடங்களுக்கு சென்றார்.
ம்ஹும்.
ஒரு சந்தர்ப்பத்திலே நான் நினைக்கிறேன் காத்தான்குடியினுடைய கடற்கரை பகுதியிலே அவர்கள் ஃப்ரீயாக நடந்து சென்று அங்கு நிற்கக்கூடியவர்களை சந்தித்து அவர்களுடைய விடயங்களை அவர்கள் பேசி அவர்களுடைய நாளாந்த விடயங்கள் எவ்வாறு இருக்கிறது, அவர்களுடைய இந்த ஊரினுடைய கட்டமைப்புகள் எவ்வாறு இருக்கின்றது அவர் நேரடியாக கேட்கக்கூடிய கலந்துரையாடக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருந்தது.
ம்ஹும்.
இதே போன்றுதான் சில சந்தர்ப்பத்திலே கிறிஸ்தவ மதகுருமார்கள் வந்தார்கள்.
ம்ஹும்.
அவர்கள் சில சந்தர்ப்பத்திலே பௌத்த மதகுருமாரோடு இணைந்து வந்தார்கள்.
ம்ஹும்.
தமிழ் சகோதரர்கள் வருகிறார்கள்.
ம்ஹும்.
எனவே இவ்வாறான சந்தர்ப்பங்கள் ஊடாக நாங்கள் அவர்களுக்கு முஸ்லீம் என்றால் என்ன, முஸ்லீம்களுடைய மத விவகாரங்கள் எவ்வாறு இருக்கிறது, அவர்களுடைய வணக்க முறைகள் எவ்வாறு இருக்கிறது, அவர்கள் எவ்வாறு சமூகத்திலே அவர்கள் பார்க்கப்படுகிறார்கள் என்கின்ற விடயங்கள் எல்லாம் நேரடியாக அவர்கள் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் அவர்களோடு கலந்துரையாடக்கூடிய சந்தர்ப்பங்களும் அவர்களுக்கு இருக்கின்ற ஐயங்களை அவர்கள் நேரடியாக எங்களிடத்திலே கேட்டு பார்க்கின்ற அல்லது எங்களுக்கு இருக்கின்ற ஐயங்களை அவர்களிடத்திலே கேட்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருந்தது.
ம்ஹும். கேட்டு. ம்ஹும்.
அதிலும் குறிப்பாக சில மாணவர்கள், பாடசாலைகளிலே படிக்கக்கூடிய மாணவர்கள், அதே போன்று அரபு கல்லூரிகளிலே இருக்கின்ற முஸ்லீம் மாணவர்கள், அதாவது இஸ்லாத்தை அல்லது நான் ஏற்கனவே சொன்னது போன்று இஸ்லாமிய ஷரியாவை படிக்கக்கூடிய மாணவர்கள் கூட அவர்களோடு தொடர்புகளை ஏற்படுத்தி அவர்களுக்கு இருக்கின்ற ஐயங்களையும் அவர்களுக்கு இவர்களோடு பார்க்கின்ற அந்த முறைகளையும் அவர்கள் நேரடியாக விளங்கக்கூடியதாக இருந்தது.
ம்ஹும்.
அந்த சந்தர்ப்பத்திலே தான் நான் நினைக்கிறேன், எனக்கு ஞாபகம் ஒன்று வருகிறது. ஒரு நாயக்க ஹாமுதுர் பௌத்த விவகார ஒரு மதகுரு ஒருவர் நேரடியாக மாணவர்களிடத்திலே கேட்டால், எங்களை பற்றி நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
ம்ஹும்.
அப்பொழுது சில மாணவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை அவர்களுக்கும் அதிர்ச்சி அதிர்ச்சியாக இருந்தது.
ம்ஹும்.
இன்றுதான் நாங்கள் உங்களை நாங்கள் நேரடியாக பார்க்கிறோம். இதற்கு முன்னால் நாங்கள் டிவிகளிலே நாங்கள் அவ்வாறு போட்டோக்களிலே பார்த்திருக்கிறோம். ஒரு பௌத்த மதகுரு இப்படித்தான் இருப்பார் என்று நேரடியாக பார்க்கின்ற ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு இன்றைக்கு தான் கிடைத்திருக்கிறது என்று சொன்னார். அப்பொழுது அவர்களும் ஆச்சரியமாக சொன்னார்கள், நாங்கள் இந்த இணைப்புகளை அதிகரிக்க வேண்டும் என்கின்ற வார்த்தைகள் அவர்கள் பேசிக்கொண்டதை நாங்கள் கேட்கக்கூடியதாக இருந்தது.
ம்ஹும். இந்த காத்தான்குடியில வந்து அந்த பல்சமய ஒன்றியங்கள் இருக்குந்தானே, அந்த பல்சமய ஒன்றியங்கள் மூலம் நீங்க காத்தான்குடியில செய்யக்கூடிய செயற்பாடுகள் என்னென்ன?
காத்தான்குடியிலே பல்சமய ஒன்றியம் என்பதனை விட அகில இலங்கை ஜம்மியத்துலமா காத்தான்குடி கிளை கீழே
ம்ஹும்.
இவ்வாறு மதகுருமார்களோடு உள்ள தொடர்புகள், அவர்களோடு உள்ள கலந்துரையாடல்களை மேற்கொள்கின்ற ஒரு பகுதி இருக்கிறது.
ஆஹா.
இந்த காத்தான்குடி ஜம்மியத்துலமாவுக்கு கீழே பல உபகுழுக்கள் இருக்கிறது.
ம்ஹும்.
அதிலே ஒன்று பல்சமய சமூகத்தைச் சேர்ந்த அந்த மதகுருமார்களோடு அவர்களுடைய விவகாரங்களுக்கு அல்லது ஏதாவது ஒரு இன்சிடென்ட் நடந்து விட்டால் அவர்களோடு நாங்கள் பேசுகின்ற கலந்துரையாடக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. இவ்வாறான சந்தர்ப்பங்களையும் தாண்டி சில பள்ளி வாயில்களை நாங்கள் அவ்வாறு மதர் பல ம சமயங்கள் வந்து பார்க்கின்ற ஒரு இடமாக கூட இருக்கின்ற நிலைகள் காத்தான்குடியில் அமைக்கப்பட்டிருக்கிறது.
ம்ஹும்.
குறிப்பாக நாங்கள் இன்று காத்தான்குடியிலே பிரபல்யமாக பேசப்படுகின்ற அல் அக்ஸா மஸ்ஜித் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள்.
ம்ஹும். ஆ.
அந்த பள்ளி வாயிலே சுமார் சென்ற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆரம்ப பகுதியிலே ஒரு புரோகிராம் செய்யப்பட்டது.
ம்ஹும்.
அதாவது ஓப்பன் மொஸ்க் புரோகிராம் தான் அந்த புரோகிரத்தினுடைய பெயர். எல்லா சமயத்தவர்களும் வந்து அந்த பள்ளி வாயிலுக்குள்ளே வந்து பார்க்க முடியும்.
ம்ஹும்.
முஸ்லீம்கள் எவ்வாறு தொழுகிறார்கள், முஸ்லீம்களுடைய ஜனாசாக்கள் எவ்வாறு தொழுவிக்கப்படுகிறது, அடக்கம் செய்யப்படுகிறது, அவர்களுடைய ஒருவர் மரணித்து விட்டால் அவருக்கு எவ்வாறான கடமைகள் செய்யப்படுகிறது, அதே போன்று முஸ்லீம்களுடைய ஆடைகள் எவ்வாறு இருக்கிறது, அந்த ஆடைகளை மற்றவர்களும் போட்டு பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், அதே போன்று முஸ்லீம்களுடைய சில கலைகள், குறிப்பாக முஸ்லீம் பெண்கள் போடக்கூடிய மருதாண்டி என்று சொல்வார்கள், அதை அவைகளை போடுகின்ற இவைகள், அதே போன்று முஸ்லீம்களுடைய பெயர்களை அரபு மொழியிலே எழுதுவார்கள்.
செய்யப்படுகிறது. ம். செய்யப்படுகிறது. ம். ம்ஹும். ம்ஹும். ஆம். ம்ஹும்.
அதே போன்று வரக்கூடிய மாற்று மத சகோதரர்கள் தங்களுடைய பெயர்களை கூட அரபு மொழியிலே அழகான முறையிலே, என்றால் அரபு மொழி என்பது அழகான முறையிலே அந்த எழுத்துக்களை வரையக்கூடிய ஒரு மொழி, அரபு எழுத்தணி என்று ஒரு பிரபல்யமான ஒரு கலையே இருக்கிறது.
ம்ஹும். ம்.
எனவே அந்த கலையினூடாக அவர்களுடைய பெயர்களை எழுதுகின்ற சந்தர்ப்பங்களை நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருந்தது. உண்மையிலே அந்த சந்தர்ப்பத்தை அந்த பள்ளி வாயிலுடைய நிர்வாகத்தினர்கள் மேற்கொண்டிருந்தார்கள். காத்தான்குடி ஜம்மியத்துலமாவுக்கும் அதற்குரிய சில அனுசரணைகளை வழங்கியிருந்தார்கள்.
ம். அடுத்ததாக நீங்கள் அந்த அகில இலங்கை ஜமியத்துல் உலமா சபையின் காத்தான்குடி கிளை செயலாளராக நீங்க என்னென்ன சேவைகளை நீங்க செய்து கொண்டு வரீங்க?
பொதுவாக காத்தான்குடி அகில இலங்கை ஜம்மியத்துலமா காத்தான்குடி கிளையை பொறுத்த வகையிலே குறிப்பாக அது மத விவகாரங்களோடு சமய பணிகளோடு மாத்திரம் இல்லாமல் சமூக பணிகளையும் மேற்கொள்கிறார்.
ம்ஹும். ம்ஹும்.
அதிலே குறிப்பாக பள்ளி வாயில்களிலே நடக்கின்ற அந்த உபதேசங்கள் எவ்வாறு நிகழ்த்தப்பட வேண்டும், அவனைகளை ஒழுங்குபடுத்துகின்ற விடயங்கள், சில நேரங்களிலே முக்கியமான செய்திகளை அந்த வெள்ளிக்கிழமை நடக்குகின்ற ஜும்மாவிலே எல்லா மக்களுக்கும் கொடுக்க வேண்டியிருக்கும்.
ம்ஹும்.
எனவே அவ்வாறான ஜும்மாக்களை ஒழுங்குபடுத்தி அவர்களுக்கு அந்த என்ன விடயங்கள் பேசப்பட வேண்டும் என்கின்ற விடயங்கள், அதே போன்று உலமாக்களுடைய நலன்களோடு சம்பந்தப்பட்ட விடயங்கள், அதே போன்று முஸ்லீம்களுடைய சமகாலத்திலே எழுகின்ற பிரச்சினைகள் சம்பந்தமாக இவ்வாறு, அதே போன்று ஊரிலே நடக்கின்ற கலாசார விடயங்கள், ஒரு முரண்பாடான ஒரு விடயங்கள் நடந்தால் அவர்களை இணக்கமாக்குகின்ற இவ்வாறு பல்வேறு பணிகளை நாங்கள் ஒவ்வொரு குழுக்கள் இருக்கிறது.
ம்ஹும். ம்ஹும்.
அகில இலங்கை ஜம்மியத்துலமாவுக்கு கீழே ஒவ்வொரு குழுக்கள் இருக்கு. இளைஞர்களுடைய விவகாரங்கள், அந்த இளைஞ இளைஞர்களை நல்ல முறையிலே வலுப்படுத்துகின்ற, அவர்களை சமூகத்திலே ஒரு நல்ல ஒரு ஆளுமைகளாக கொண்டு வருகின்ற இவ்வாறு ஒவ்வொரு பணிகள் ஒவ்வொரு குழுக்களுக்கும் இருக்கிறது. இவ்வாறான ஒவ்வொரு குழுக்கள் ஊடாக அவர்கள் செய்து கொண்டு வரார்கள். குறிப்பாக இளைஞர் விவகார குழு என்று இருக்கிறது, உலமாக்களுடைய நலன்களை பார்க்கின்ற குழு என்று இருக்கிறது. அதே போன்று வணக்க வழிபாடுகளை அவைகளை நாங்கள் எவ்வாறு சமூகத்துக்கு மத்தியிலே கொண்டு போவது, வெள்ளிக்கிழமை நடக்கின்ற அந்த ஜும்மாக்களை ஒழுங்குபடுத்துகின்ற இவ்வாறு பல்வேறுபட்ட விவகாரங்களுக்கு ஒவ்வொரு குழுக்களை அமைத்து அதிலே உலமாக்கள் இருந்து அவைகளை ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்ததாக அந்த காத்தான்குடி நகரை பொறுத்தவரையில் ஒரு அழகான நகரம்னு சொல்லலாம். அந்த இரவு வழியில் அதில் வரும்போது அவர் கண்ணுக்கு ஒரு விதமான ஒரு காட்சிகளை அடிக்கடி பார்க்கலாம். அந்த காத்தான்குடி நகரை அழகுபடுத்துற இல்லாட்டி தூய்மையாக்குறேன்னு சொல்லலாம். இந்த சேவைகள்ல வந்து பள்ளி வாயில்கள பங்கு எவ்வாறு செயற்படுது?
உண்மையிலே பள்ளி வாயில்களுடைய பங்கு இதிலே கூடுதலாக இருக்கிறது.
ம்ஹும்.
ஏனென்றால் பள்ளி வாயில்களிலே நீங்கள் பார்ப்பீர்கள், காத்தான்குடிக்கு பக்கத்திலே ஒரு மையவாடிகள் இருக்கும்.
இருக்கும். ம்.
அந்த மையவாடிகள் வந்து பொதுவாக அந்த பள்ளி வாயில்களுக்கு கீழே தான் இருக்கும்.
ம்ஹும்.
அந்த மையவாடிகளை பராமரிப்பவர்கள் அந்த பள்ளி வாயில்களைச் சேர்ந்தவர்கள், அந்த பள்ளி வாயிலுடைய நிர்வாகத்தினர்.
ம்ஹும். நிர்வாகத்தினர். ம்.
எனவே அவர்கள் சிரமதானங்களை மேற்கொண்டு அவைகளை அவர்கள் துப்புரவு செய்து அவைகளை ஒழுங்குபடுத்துகின்ற வேலைகளை பார்ப்பார்கள். ஏதாவது ஒரு அனர்த்தம் ஏற்பட்டு விட்டால், குறிப்பாக அண்மையிலே நடைபெற்ற நடந்த அந்த வெள்ளம், இந்த சந்தர்ப்பத்திலே அந்த மக்களுக்கு சமைத்த உணவுகளை கொடுப்பது, அவர்களுக்கு தேவையான அவசியமான விடயங்களை மேற்கொள்வது, சில நேரத்திலே அவர்களுக்கு வைத்தியசாலைகளுக்கு போக வேண்டிய சந்தர்ப்பங்கள் அல்லது அவர்கள் இக்கட்டான நிலையிலே இருப்பார்களாக இருந்தால் அவர்களுக்கு தேவையான விடயங்களை அந்த மஹல்லா, அதாவது சொல்லுவார் அந்த பள்ளி வாயிலை சூழ இருக்கின்ற ஒரு இளைஞர்கள், அதே போன்று அந்த பள்ளி வாயிலுடைய நிர்வாகத்தினர்கள் எல்லாரும் இணைந்து அந்த விடயங்களை மேற்கொள்வார்கள்.
ம்ஹும். வெள்ளம். ம், ம், ம். ம்ஹும்.
சில பள்ளி வாயில்களை பொறுத்த வகையிலே பாடசாலைகள் நீங்கள் பார்க்கலாம். காத்தான்குடியிலே ஒரு பள்ளி வாயில் இருந்தால் அதுக்கு பக்கத்தில் ஒரு பாடசாலை இருக்கு.
இருக்கும். ம்.
அந்த பாடசாலைகளுடைய சில தேவைகளை கூட அந்த பள்ளி வாயில்கள் நிறைவேற்றக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்கிறது.
அடுத்ததாக இந்த வீதியோரங்கள்ல அந்த அதிகமாக பார்க்குறோம் பேரிச்சை மரம். அதாவது இலங்கையிலே எந்த இடத்துலையும் பார்க்க முடியாது, காத்தான்குடியில மட்டும்தான் பார்க்கலும் அந்த பேரிச்சை மரங்கள் காய்த்து குலுங்குறது. இந்த அதை பராமரிப்பு நடவடிக்கைகள் எல்லாம் யார் மேற்கொள்றது, அதற்கான செலவுகள் எல்லாம் எவ்வாறு கையாளப்படுது?
பொதுவாக சில இஸ்லாமிய நாடுகளிலும் இவ்வாறான காட்சிகளை நாங்கள் காண முடியும். பொதுவாக சவுதி அரேபியா போன்ற இடங்களிலே சில முக்கியமான பாதைகளிலே இவ்வாறு பேரிச்சம்பழங்களை நாட்டியிருக்கிறார்கள். காத்தாங்குடியை பொறுத்த வகையிலே அந்த மரங்களை பராமரிக்கின்ற முழுமையான பொறுப்பு காத்தான்குடி நகர சபை மேற்கொள்கிறார். காத்தான்குடி நகர சபையிலேயுடைய ஊழியர்கள் தான் அந்த மரங்களை செப்பமிடுகின்ற, அந்த மரங்களுடைய விடயங்களை பார்க்கின்ற விடயங்களை முழுமையாக நகர சபை மேற்கொள்கிறார்கள். எனவே நகர சபையினுடைய ஒரு பணியாகத்தான் அதை பார்க்க முடியும்.
தொடர்ச்சியாக உங்களது பணி தொடர்பாகவே பேசிக்கொண்டு வாரம். அடுத்ததாக உங்களது குடும்பம், சகோதரர்கள் சம்பந்தமாக எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள்.
என்னை பொறுத்த வகையிலே நாங்கள் என்னுடைய தகப்பன் மரணித்து விட்டார்கள், தாய் இருக்கிறார்கள். எனக்கு நான்கு சகோதரர்கள் இருக்கிறார்கள். அதிலே அனை பொதுவாக எல்லாரும் வியாபாரத்திலே ஈடுபடக்கூடியவர்கள். அதே போன்று ஒரு சகோதரி இருக்கிறார். எனக்கு மனைவி வந்து பொதுவாக ஒரு ஒரு மா இஸ்லாமிய மார்க்க கல்வியினை கற்ற ஒருவர் தான் என்னுடைய மனைவியாக இருக்கிறார். எனக்கு நான்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள். மூத்தவர் உயர்கல்வியிலே கணிதத்துறையிலே படித்து கொண்டிருக்கிறார். இரண்டாவதவர் பத்தாம் ஆண்டு படிக்கிறார். மூன்றாவது மகள் அவ கிரேட் சிக்ஸ் சென்ற வருஷம் ஸ்காலர்ஷிப் பாஸ் ஆனதுக்கு பின்னாலே அவர் இன்னொரு பாடசாலையிலே இப்பொழுதும் கிரேட் சிக்ஸ் படித்து கொண்டிருக்கிறார். அடுத்தவர்களே அவர் யூகேஜி முன முன்பள்ளி பாடசாலையிலே கற்றுக்கொண்டிருக்கிறார்.
நிகழ்ச்சியின் இறுதியாக நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்களுக்காக நீங்க அந்த போதைப்பொருள் சம்பந்தமான பாவனையை மக்கள் கட்டுப்படுத்தணும் என்ற ஒரு விழிப்புணர்வை வழங்கி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்யலாம்.
பொதுவாக போதைப்பொருள் என்பது ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையிலே தான் ஈடுபடுகின்ற அந்த தொழிலோடு மாத்திரம் இல்லாமல் சமய சமூக பணிகளிலே ஈடுபடுவாராக இருந்தால் அவருடைய நேரங்களை அவர் அழகான முறையிலே வகுத்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஒருவருக்கு அந்த சமய சமூக பணிகளிலே அவருக்கு தொடர்பு இல்லாமல் போனால் அவருடைய நேரத்தை கழிப்பதற்கு அவர் வித்தியாசமான முறைகளை அவர் கையாள வேண்டி வரும். சில நேரத்திலே அவர்களுடைய நண்பர்கள் பல்வேறுபட்ட மோசமான இடங்களுக்கு அவரை அழைத்து செல்லலாம்.
செல்வார்.
அந்த தொடர்புகள் ஏற்படும். கூடுதலாக நீங்கள் பார்க்க முடியும், போதைப் பொருள் பொதுவான சமூக சீர்கேடுகளுக்கு காரணமாக இருப்பது அவருடைய நேரங்களை ஒழுங்குபடுத்தாமல் இருப்பது.
நீங்கள் பார்க்க முடியும், கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை நடைபெறும். அதற்கு பின்னால் வருகின்ற அந்த லீவு பீரியட் சுமார் ஒரு மூன்று மாதங்கள் அல்லது இரண்டு மாதங்கள் வந்தால், அல்லது உயர்கல்வியை அவர் தொடர்ந்ததற்கு பின்னால் வருகின்ற அந்த விடுமுறை காலங்களை சரியாக அவர் பயன்படுத்தக்கூடிய அந்த சந்தர்ப்பம் அங்கு அவர்களுக்கு ஒழுங்குபடுத்துவார்களாக இருந்தால் இவ்வாறான பழக்கங்களுக்குள்ளே அவர்கள் போகாமல் இருப்பார்.
மாதங்கள்.
நீங்கள் பார்க்கலாம், ஆரம்ப காலத்திலே எல்லாம் இவ்வாறு இந்த போதைப் பொருள் என்பது இவ்வாறு மிக கூடுதலாக பேசு பொருளாக இருந்ததை நீங்கள் காண முடியாது. இதற்கு காரணம் அவர்கள் அந்த நேரங்களை சமய சமூக பணிகளிற்குள்ளே கூடுதலாக போட்டுக்கொண்டார். அவர்கள் காலையிலே பாடசாலை கல்வியினை நிறைவு செய்து செய்வார்களாக இருந்தால் மாலை நேரத்திலே சமய வகுப்புகளிலே அவர்கள் கலந்து கொள்வார்கள், சமய பணிகளிலே ஈடுபடுவார்கள், வணக்கங்களிலே ஈடுபடுவார்கள். பள்ளி வாயில்களில் நடக்குகின்ற சில மார்க்க உபன்யாசங்கள், பேச்சுக்களை அவர்கள் கேட்பார்கள். இவ்வாறு அவருடைய நேரங்களை ஒழுங்குபடுத்தக்கூடியதாக இருந்தது. அதே போன்று விளையாட்டுத் துறையிலே அவர்கள் என்ன செய்வார்கள், ஈடுபடுவார்கள். மாலை நேரங்களில் விளையாடுவார்கள். இன்று இந்த சமய சமூக பணிகள், அதே போன்று விளையாட்டு போன்ற இவ்வாறான விடயங்களை விட்டு இளம் சமூகம் ஒதுங்கி கொண்டு போவதனால் அவர்களுக்கு மாற்றீடாக நான் நினைக்கிறேன் இவ்வாறான போதைப் பொருள்கள் என்கின்ற விடயங்களுக்குள்ளே அவர்கள் போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது.
போகக்கூடிய சந்தர்ப்பம்.
எனவே சமூகத்தினுடைய ஒரு பெரும் கடமை, பெற்றோர்களாகிய எங்களுடைய ஒரு கடமை தான் அவர்களை நாங்கள் சமய சமூக பணிகள், அதே போன்று விளையாட்டு, அதே போன்று கலைத்துறைகள் இருக்கிறது. கலைத்துறைகளிலே ஈடுபடக்கூடியவர்களை பார்த்தால் பெரும்பாலும் அவ்வாறான விடயங்களுக்குள்ளே ஈடுபடுவது என்பது குறைவாக இருக்கும். அவர்கள் இருக்கின்ற ஒரு நேரத்தை அவர்கள் ஒரு கதை புத்தகங்களை எழுதலாமா, ஒரு கதையை வாசிக்கலாமா, அல்லது ஒரு நாவலை தொகுக்கின்ற ஒரு விடயத்தை பார்க்க முடியுமா என்று அவர்கள் யோசிப்பார். இன்னும் நாங்கள் பார்க்கலாம், இன்று போதைப் பொருள் என்கின்ற அந்த பிரச்சாரம் தொடங்கியதற்கு பின்னால் இன்று கலைத்துறையிலும் அதிகமானவர்கள் ஈடுபாடு கொள்கிறார். இளம் சமூகத்தினர் இன்று புத்தகங்களை எழுதுகிறார்கள், கவிதை தொகுப்புகளை எழுதுகிறார்கள். எனவே எனவே இவ்வாறான விடயங்களிலே அவர்கள் போவதன் காரணமாக அவர்கள் இவ்வாறான போதைப் பொருள்களுக்குள்ளே அவர்கள் சிக்காமல் இருப்பதற்குரிய நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கும் என்ற கருத்தை நான் இந்த இடத்திலே கூறி வைக்கலாம்னு நினைக்கிறேன்.
இவ்வளவு நேரமாக எங்களோடு இணைந்திருந்து பெருமதியான கருத்துக்களை வழங்கிய மட்டக்களப்பு காத்தான்குடி பிரதேச செயலகத்தின் கலாச்சார உத்தியோகஸ்தர் எம் எம் ஜவாஹிர் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
நன்றி.
மீண்டும் மற்றொரு துறைக்கப்பாடு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் சகாயதவன் ஹேமதவன். வணக்கம் நேயர்களே.